Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, அக்ஷய திருதியை வழிபாடை பற்றி தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் அக்ஷய திருதியை எப்போ வருது, எந்த நேரத்தில் வருது, நம்ம எந்த நேரத்தில் தங்கம் வாங்கினா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், அப்படி தங்கம் வாங்க முடியாதவங்க நம்ம என்ன வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற விஷயம் தெரியும். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நான் என்ன விஷயம் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத தெரியாமையே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பார்க்குறதுக்காக வாய்ப்பு அளித்த இந்த பிரபஞ்சத்திற்கு என்னுடைய நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய திருதியை இந்த வருஷம் மே மாதம் 10ஆம் தேதி வருதுங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம், வெள்ளி இது மாதிரி பொருட்கள், புதுசாக கார் வாங்குவாங்க, வீடு மனை புக் பண்ணுவாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி அந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாம். அது வாங்குறதுனால தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதுனால அதனுடைய பலன் வந்து இரட்டிப்பாகும். ஒரு பொருள் வாங்குகிறோன்னாக்கா அது வந்து இரட்டிப்பான மடங்கு பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இருக்கப்பட்டவங்க நம்ம தங்கம் வாங்கலாம், இல்லாதவங்க என்ன பண்ணலாம், தங்களால் இயன்ற ஒரு பொருளை வாங்குறது ரொம்ப நல்லது. பலர் வந்து வீடு வாங்குவாங்க, நிலம் புக் பண்ணாங்க, கார் வாங்குவாங்க, புதுசாக வண்டி எடுப்பாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. அது வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வாங்குறதுக்கான பழக்கம் இருக்குது. கல் உப்பை வந்து வாங்கி வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். ஏன்னாக்கா கல் உப்பு வந்து மகாலட்சுமியோடைய அம்சம். மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வச்சு வழிபாடு பண்ணுறதுல கல் உப்பு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. கல் உப்பு வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதுனால ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டு பண்ணும். அந்த வகையில் அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி பொருட்களை வாங்கலாம். அக்ஷய திருதி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்ஷய திருதியை வந்து சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வர வளர்ப்பிறை திருதியை திதி தான் அக்ஷய திருதியை அப்படின்னு அழைக்கப்படுது. அக்ஷயம் அப்படின்னாக்கா அல்ல அல்ல குறையாதது அப்படிங்கிறது. அக்ஷயம் என்றால் பொருள் வளரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இந்த நாளில் தங்கம் வாங்கினாலும் தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தற்போது இருக்கிற தங்கத்துடைய விலை வந்து நம்மளுக்கு கணக்கிட முடியாத அளவுக்கு இருக்குது. எல்லாராலையும் தங்க நகை வாங்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் தங்க நகை வாங்க முடியாதவங்க என்ன பண்ணலான்னா, நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற சில்லறை நாணயங்களில் எடுத்து மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் போட்டு வச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு எப்போவுமே கடைசி வரைக்குமே என்ன தான் ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கி வைக்கலாம். வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்கள் வாங்கலாம். அரிசி வாங்கலாம். முக்கியமானது அரிசி சாப்பாடு. அன்ன பஞ்சமே இல்லாமல் இருக்கிறதுக்கு அரிசி வாங்கலாங்க. அது மாதிரி உங்களுக்கு குழந்தைங்களுக்கு இல்லை உங்கள் வீட்டில் யாருக்காவது துணி எடுத்து கொடுக்கலாம். புதுசாக புத்தாடை வாங்கி கொடுக்கலாம். சின்ன ஏதாவது ஒரு பாத்திரம் அப்படி எங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு ஆசை இருந்ததுன்னா ஒரு பாத்திரம் வாங்கிக்கலாம். இல்லை பூஜை பொருட்களில் ஏதாவது ஒரு சுவாமிக்கு தட்டு, இல்லை சுவாமி விக்கிரகம் அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். அது மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு அரிசி, பருப்பு, உப்பு, புளி இந்த மாதிரி மளிகை சாமான்கள், பச்சை காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு பழங்கள்லாம் வச்சு நம்ம சுவாமிக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு செஞ்சு நிவேதனம் பண்ணி வழிபாடு பண்ணலாங்க. என்றைக்குமே அன்ன பஞ்சம் இல்லாமல் இருந்தாலே போதுங்க, நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடச்சிரும். அதே மாதிரி அன்றைய தினம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள அரிசி பாத்திரம், அரிசி நிரப்பி வச்சுருப்பீங்க இல்லையா, ட்ரம்மில் வச்சுருப்பீங்க, இல்லை வந்து பெரிய அண்டாவில் வச்சுருப்பீங்க, எதில் வேணாலும் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபா நாணயம் வச்சு அது உள்ளே கொஞ்சமாக அரிசி வச்சு ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் வந்து அதில் வைங்க. அன்னபூர்ணி தாயார் இருந்தாங்கன்னாக்கா அந்த அரிசி பானையில் அன்றைய தினம் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அலமாரியில் இல்லை நீங்கள் கிச்சன்லேயே வச்சு அன்னபூர்ணியை வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னாக்கா அங்கே எடுத்து வைங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து அன்னத்துக்கு பஞ்சம் இல்லாமல் நிறைவாக இருக்கும் அப்படின்ட்டு அதை சொல்லுவாங்க. இதை தாங்க வந்து காலங்காலமாக பழங்காலத்துலேருந்து அவங்க நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடித்துக்கிட்டு வர ஒரு விஷயம். தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறது எல்லாமே இடைப்பட்ட காலத்தில் உருவான ஒரு நம்மளாக உருவாக்கிக்கிட்ட ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க, உங்களுடைய பாட்டி, அவங்களோட பாட்டி எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாருமே தங்க நகையெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாருமே நிச்சயமாக அரிசி வாங்கியிருப்பாங்கங்க, வீட்டு சாமான் வாங்கியிருப்பாங்க சமைச்சி சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி அன்றைய தினம் நம்ம வந்து அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
வரவங்களுக்கு, வெயிலில் இருக்கிறவங்களுக்கு நீர் மோர் கொடுக்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு தானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல் அன்றைய தினம் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில சுப காரியங்கள் அப்படின்னாக்கா, பெண் பார்க்க போகிறது, நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்கள்லாம் இந்த நாளில் செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். வஸ்திர தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இது மாதிரி உங்களால் என்ன தானம் கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுத்தாலுமே ரொம்ப நல்லது தாங்க. வெயிலில் வந்து வரவங்களுக்கு தாகம் தீர்க்கறதுக்கு அவங்களுக்கு நீர் கூட கொடுக்கலாம். எத்தனை சிறப்புகளை கொண்ட அக்ஷய திருதியை அன்னைக்கு எப்போ வருது, எந்த நேரத்தில் அந்த சிறப்பான நேரம் எது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
அதிகாலை 4:17 முதல் மறுநாள் அதிகாலை மே 11 அதிகாலை 2:50 மணி வரை இருக்குது. அக்ஷய திருதியை சுப நாளில் சுப முகூர்த்தம் காலை வந்து 5:33 மணி முதல் 7:14 மணி வரை இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நேரம் எல்லாமே நான் வந்து இந்த ஸ்க்ரீனில் போட்டுடுறேங்க, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அதே மாதிரி அமிர்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அதிகாலையில் இந்த சுப முகூர்த்தம் சொல்கிறேன் இல்லைங்களா, 5:30 மணிலேருந்து 7:15 வரைக்கும். அந்த நேரத்தில் யாரும் வந்து நகை கடை திறந்து வச்சுருக்க மாட்டாங்க, மளிகை கடை திறந்துருக்காது. அந்த நேரத்துக்கு போய்ட்டு நகையோ பொருளோ இல்லை மளிகை பொருட்களோ எதுவும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வேணால் வீட்டில் சுவாமிக்கு வழிபாடு பண்ணலாம், ஆலயங்களுக்கு செல்லலாம். அதனால் இதில் வந்து நான் அமிர்த முகூர்த்தம் அப்படின்ற ஒரு நேரத்தை உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். அந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கோங்க. ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணுன்னாலும் இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சிறப்பாக அமையும். அது என்ன நேரம் அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்லிடுறேன். அது காலையில் 8:56 முதல் 10:37 மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி மதிய நேரத்தில் 12:18 முதல் 1:59 மணி வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. அதே மாதிரி மாலை 5:21 மணி முதல் இரவு 7:02 மணி வரைக்கும் இந்த முகூர்த்தம் இருக்குது. இந்த முகூர்த்தம் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தங்கம் வாங்கலாம், ஏதாவது புதுசாக வாகனம் வாங்கணுன்னா புக் பண்ணிக்கலாம், புது இடம் வாங்கணுன்னா போய் புக் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு ஒரு கடையில் போயிட்டு ஏதாவது பொருள் வாங்கணும், ஏதாவது செய்யணுன்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இந்த நேரம் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டுடுறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.